Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய டைம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை யோசிச்சுக்கிட்டோ, இல்லை நாளைக்கு இது நடக்க போதேன்னு நினச்சிட்டு அதனால யோசிச்சுட்டோ, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, பயமாக இருக்குது, எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல, எப்படி பண்ண போகிறேன்னு தெரியலையே, நாளைக்கு எனக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்ற ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் தான் தூக்கமே வராது. சப்போஸ் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், இந்த கல்யாணத்துக்கு என்ன எங்கே போவோம், எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம், பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம். இல்லை எனக்கு நாளைக்கு மறுநாள் மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங் நல்லா நடக்கும், அந்த மாதிரி ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக தூக்கம் வரவே வராது. ஸோ அந்த மாதிரி நம்ம தூக்கம் வர முடியாமல், ஆனால் உடம்பு டயர்டாக இருக்கும், ஏன்டா இவ்வளோ டயர்டாக இருக்குது, நம்மளால தூங்க முடியலையே அப்படின்னு ஒரு டென்ஷன்னாலேயோ ஒரு ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னாலும் தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மைண்டை ஷட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தூக்கம் வர வைக்கிறதுக்கு தான் இந்த Switch word quit off, quit off அப்படின்னு நீங்கள் சான் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு தூங்கிடுவீங்க. மைண்டில் இருக்கிற இந்த நினப்பெல்லாம் போயிட்டு ஃப்ரீயாக தூங்க முடியும். ஸோ தூக்கம் வராமல் நீங்கள் ஏதோ டென்ஷனில் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் Switch Word.